மூன்று எழுத்து மாதிரி பண்பு ஒழுக்கம் உருவம் வந்து சரவணர் கைய கட்டி நமக்கு அவரை மரியாதையும் பயமும் ஏற்படும் அந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய மாமனிதர் அவர் கூட அவருடைய மறைவு செய்தி வந்து வாட்ஸ்அப்ல வரும்போது இந்த லவ்விங் மெமரி ஆஃப் லாஸ்ட் ரெஸ்பெக்ட் த்ரீ தேர்ட்டின் போட்டுருந்தது திஸ் ரெஸ்பெக்ட் வில் நாட் லாஸ்ட் அதாவது கடைசி மரியாதை மூன்றரை மணிக்குனு கடைசி வரைக்கும் அவருடைய மரியாதை குறையவே குறையாது அதுக்கான காரணம் வந்து அவர் மட்டுமே இல்லை அவருடைய தகப்பனார் ஏ வி மெய்யப்ப செட்டியார் என்ன மாதிரி கலைஞர்களுக்கு வந்து சினிமாதான் கடவுள் அப்படி பார்த்தா மெய்யப்ப செட்டியார் வந்து கடவுளுடைய பிரதிநிதி மாதிரி சரவுன் சாரும் அந்த மாதிரி தான் முரட்டுக்காளை படம் வந்ததுக்கு அப்புறமேல நான் வந்து சாருக்கு ஒரு கடிதம் எழுதினேன் அது வந்து உங்கள் அப்பாவுடைய ஆன்மா இப்போதான் சாந்தி அடையுது அதாவது நீண்ட நாட்களாக திரைப்படம் எடுக்காமல் முரட்டுக்காளை மூலமாக மறுபடியும் சரவ ஏவிஎம் நிறுவனம் வந்து படம் எடுக்க ஆரம்பிச்ச உடனே இப்போதான் மெய்யப்ப செட்டியார் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையுது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அந்த மாதிரி சாருடைய இழப்புன்றது இயற்கையோட கட்டாயம் அது ஒரு வகையில் ஈடு செய்ய முடியாத கூட இன்னொரு வகையில் அதை ஈடு செய்யலாம் இப்போ அவங்க குடும்பத்தாட்டை நான் பேசினது கூட மறுபடியும் ஏவிஎம் வந்து தொடர்ந்து படங்கள் எடுக்கணும் இந்த படத்தோட ஆரம்பத்தில் சரவண் சாருடைய போட்டோ போட்டு அவருக்கான அஞ்சலின்னு சொல்லிட்டு செலுத்தணும் அந்த மாதிரி அட்லீஸ்ட் நூறு படங்களாவது எடுக்கணும் என்ன மாதிரி மிக சாதாரண கலைஞர்கள் கூட வெற்றி தோழிக்கெல்லாம் அப்பாற்பட்டு திரைப்படங்கள் எடுக்கும் போது ஏவிஎம் நிறுவனம் வந்து மிகப்பெரிய மரியாதைக்குரியது பெரிய ஸ்டுடியோ இருக்கு அதனால் அவங்க தொடர்ந்து படம் பண்ணணும் அது மட்டும்தான் ஒரு சினிமா ரசிகனா சினிமா கலைஞனா என்னுடைய வேண்டுதல் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய Gracias.